ரஷ்ய அதிபர் Vladimir Putin இந்திய மக்களால் ஒரு ஹீரோவாக பார்க்கப்படுகிறார். மிகவும் பிரபலமான வெளிநாட்டு தலைவராக அறியப்படுகிறார். Russia மீதும் அதன் அதிபர் மீதும் இந்தியர்கள் இத்தனை அன்பு செலுத்த பல காரணங்கள் இருக்கின்றன. அவற்றுள் முக்கியமானவை, சோவியத் காலம் தொட்டே Russia இந்தியாவின் நெருங்கிய கூட்டாளியாக இருந்து வருகிறது. குறிப்பாக இராணுவம், விண்வெளி மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பில் Russia வும் இந்தியாவும் இணக்கமாக செயல்படுகின்றன. இவை இந்திய மக்கள் மத்தியில் ரஷ்ய தலைவர்கள் மீதான ஒரு அபிமானத்தை ஏற்படுத்துகிறது. அதிலும் குறிப்பாக Vladimir Putin தன்னம்பிக்கை, வலுவான தலைமைத்துவம் காட்டும் அரசியல் தலைவராக பார்க்கப்படுகிறார். மேற்கத்திய நாடுகளின் அழுத்தங்களுக்கு எதிராக தனது நாட்டின் நலனை காக்கும் சக்தி வாய்ந்த தலைவர் என்று இந்தியர்கள் அவரை பாராட்டுகின்றனர். இந்நிலையில் 2 நாள் அரசுமுறை பயணமாக புட்டின் இந்தியா வந்திருக்கும் நிலையில் வாரணாசியில் உள்ள உள்ளூர்வாசிகள் சிலர் அதிபர் புட்டினை வரவேற்கும் விதமாக அவரது புகைப்படத்தை வைத்து ஆரத்தி எடுத்த காட்சி சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. இணைய பயனர்களில் ஒரு பிரிவினர் இதனை வரவேற்றாலும் மற்றொரு பிரிவினர் இதனை கண்டித்து வருகின்றனர். ரஷ்ய அதிபர் புட்டின் மீது அபிமானம் இருப்பதில் தவறில்லை. ஆனால் பொதுவெளியில் இது போன்ற காரியங்களை செய்வதற்கு இந்த பூமர்களுக்கு தடை விதிக்க வேண்டும். இது போன்ற செயல்கள் உலக அரங்கில் இந்தியாவுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துமே தவிர வேறொன்றுமில்லை என பதிவிட்டுள்ளனர். சிலர் ட்ரம்ப் இந்தியா வந்தபோதும் அவருக்கு ஆரத்தி காண்பிக்கப்பட்ட புகைப்படத்தை பதிவிட்டு வாரணாசி மக்களுக்கு வேறு வேலையே இல்லையா என ஆதங்கப்பட்டுள்ளனர்.